மைனியோ, சாப்பாடெல்லாம் முடிஞ்சா எப்படி? ஆமாக்கலா, இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் பார்த்துக்க. அது சரி, என்னது வச்சியா மைனி? அவளுக்கு தோசையே சுட்டு கொடுத்தேன் பார்த்துக்க. கொஞ்சம் போல பழைய கஞ்சி கிடந்தா அது இனி வேஸ்ட்டாக தான் போகும். அந்தால சரி நம்ம சாப்பிடுவோன்ட்டு அதை தான் சாப்பிட்டுட்டு நான் இருக்கேன். ஆ சரி மைனி. மைனி, இப்போ தெருவில் ஒரு சம்பவம் நடந்திருக்குல்ல, கேள்விப்பட்டியெல்லாம் எப்படி? என்ன சம்பவம் டி? எனக்கு யார் சொல்லுங்க இங்க என்னது? மைனி, அந்த தெரு அத்தத்தில் அவளுக்கு வீடு, அவ யாரு இந்த சின்ன பையன் உண்டுல மைனி, ஒரு சின்ன பையன், அந்த சின்ன பையன் உண்டுல மைனி, தெரு அத்தத்தில் வீடு இருக்குல்ல ஒரு சின்ன பையன், அவன் அவளுக்கு பியாரு என்னத்தோ காணுமே. நமக்கு இந்த நேரம் பார்த்து ஞாபகம் வராது. அவளுக்கு பியாரு அந்த சின்ன பையன் உண்டுல மைனி. ஆ ஆ அவளுக்கு பேர் லதா. அந்த லதா இருக்கார்ல மைனி, அவளுக்கு மோனை தான் சொன்னேன். அந்த கை சுப்பியே சொன்னா அவன் விரல சுப்பி சுப்பி இருப்பான் அந்த பையனா? ஆமா, அவனுக்கு என்ன டி மைனி? அந்த பையனுக்கு பெரியப்பனாரு அந்த துவாப்பூர்ல ஒருத்தர் உண்டுல மைனி, இந்த சின்ன பையனுக்கு பெரியப்பா, அவருக்கு மோவே ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டானா மைனி. பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டானா? ஐயே, ஆமா மைனி, அவன் இங்க கூட்டிட்டு வந்திருக்கான், லதா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான். அது தோப்பூருக்கு கூட்டிட்டு போனால் பிரச்சனை ஆயிரும், அந்த பிள்ளைக்கு வீட்டில் ஒன்றும் சம்மதிக்கல போல, அதான் கூட்டிட்டு வந்துட்டானா. அது பிரச்சனை ஆயிரும்ல, அதனால இங்கே கூட்டிட்டு வந்திருக்கான் அப்படின்ட்டு ரோசி சொன்னான். ஏத்த வீடு தானே மைனி அவளுக்கு. அவ சொன்னா இப்படி நேற்று நைட்டு ஒரே சண்டை பார்த்துக்க இங்க. அவள் அதான் சண்டை போட்டானா, நீ எதுக்கு இங்கே கூட்டிட்டு வந்தா, கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி ஒரே சண்டையான், போக மாட்டேன்ட்டு இருக்கானா மைனி. அந்த பையன் என்ன வேலை பார்க்கான், வேலைக்கு போறானா? இல்ல மைனியா, அவன் காலேஜ் ஏதோ இப்பதான் முடிச்சானா, முடிச்ச கையோட அவளை கூட்டிட்டு வந்திருக்கான். ஐயா ஐயா ஐயே, இது என்னது? இனி சாயந்தரம் அந்த பயலுக்கு தோப்பையும் தோப்பூர்லேருந்து வாரானா, ஏதோ அந்த பிள்ளைக்கு வீட்டிலேருந்து வாராவங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காவலாம், என்னன்னு தெரியலையா. அதான் அவ சொன்னா, சாயந்தரம் அதில் வாங்கக்கா நம்ம என்ன நடக்கும்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன வர சொல்லாமே நீ. அதான் நீங்கள் வாரியலான்னு ஒரு எட்டு கேட்டுட்டு போகலான்னு தான் வந்தேன். அப்படியா? தெரு அத்தத்தில் போய் நின்று பார்த்துட்டு இருந்த ஆளு என்னட்டி நினைக்கும்? ரோசியை வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே நிற்கலாமோ? சரி சரி பரவாயில்ல. அதான் இப்போ என்ன சொல்லலாம்? அவள் பிள்ளைகிட்ட கேட்டானா, ஓடி வந்ததே வந்தா என்னத்தம்மா வீட்டிலேருந்து கொண்டுட்டு வந்தான்னு கேட்டானா இவா. அந்த அந்த பையன் சொன்னானா, சித்தி என்ன சித்தி நீங்கள் பேசுறியா, ஓடி வரவா வீட்டிலேருந்து எல்லாம் தூக்கிட்டு வருவா, நீங்கள் என்ன இப்படி பேசுறியா, உங்களை நம்பி வந்தா இப்படி பேசுறியா நீங்கள் அப்படின்னானா. இல்லாதான் சரியான ஆளாக தான் இருக்கா, நல்லா உஷாரான பார்ட்டி தான், அப்படிதானே? அவ காரியத்தில் கெட்டிக்காரி மேனி. அவளுக்கு மாப்பிள்ளை நல்ல சம்பாத்தியம்ல, நிறைய உருப்படி வச்சிருக்கார்ல, அதே மாதிரி எதிர்பார்ப்பா, எல்லாரும் நிறைய உருப்படி வச்சிருக்கவிய தான் வரணுன்ட்டு அவ காரியத்தில் கரெக்டாக இருப்பா. ஓடி வந்தவ பின்ன வசதியானவளா என்னதோ, பிள்ளை நல்ல வசதியான பிள்ளையான், அதனால தான் லதா அப்படி கேட்டிருக்கா போல, என்னத்தை கொண்டுட்டு வந்தான்ட்டு. இப்போ எல்லாரும் ஓடி வந்தாலும் நல்லா சேர்த்துக்கிட்ட தானே செய்யாவ குடும்பத்து வரல, அதுக்கப்புறம் கொடுக்க தானே செய்வா, அப்புறம் என்ன இவளுக்கு? தகப்பனார் முதலே சொல்லிட்டானா மைனி, ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் தான் உண்டான், இதுவும் இதுக்கு தங்கச்சி அருமா, முதல்ல சொல்லிட்டாரான் தகப்பனார், நீ ஓடி போனியனா வீட்டில் 5 பைசா உனக்கு கிடையாதுன்னு முதலே சொல்லிட்டாரான். அதுக்கப்புறம் ஏதோ ஊரில் எழுதி கொடுத்தாச்சுங்கிற மாதிரி சொல்லுகாவ, எங்களுக்கு பிள்ளை கிடையாது அப்படின்னு ஏதோ எழுதி கொடுத்துட்டோங்கிற மாதிரி சொல்லுகாவ, என்னதோ தெரியல. தள்ள தான் ஒரு நிலையாக நிற்குவான், பிள்ளைய என்னைக்கு பார்த்தாலும் என் நகையை வந்து பிள்ளையை கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி தள்ள தான் ஒரு பிடிவாதமாக இருக்குவான். தகப்பன் வந்து சம்மதிக்கவே மாட்டேன்ட்டு ஒத்த காலில் நிற்கிறாராம். பின்ன சங்கடமா இருக்காதாக்கலா, ஒரு பிள்ளையை இவ்வளோ வருஷம் வளர்த்து ஆளாக்கி விட்டு போறவா அவ இஷ்டப்பட்டவன் கூட ஓடி போனானாக்கி தகப்பன் தள்ள இருந்து என்ன இதுக்கு? கொஞ்சம் யோசிக்கண்டாமாக்கலா, வீட்டில் தகப்பனையும் தள்ளையும் சமாதானப்படுத்தி எடுத்து போகணும். அதை விட்டுக்கிட்டு இப்படி போனால் என்ன அர்த்தம்? ஐயே. ஆமாம் மைனி, சரி சாயந்தரம் அதுக்கிட்ட வாங்க போவோம், சரியா?